பிரியங்கா திரைப்படத்தில் வெளிவந்த இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியானம் போலே உன்னாக ஒட்டி வருது.
செவந்தி திரைப்படத்துல வந்த ஒரு மெல்லிசையான காதல் பாடல்.
வனப்பூங்குயிலே பூமகளேவா.
இதே திரைப்படத்துல சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு ஜனரஞ்சகமான பாடல்.
மச்சான் உன் கண்ணாலே மெட்டு கட்டு, பாடாத பாட்டெல்லாம் இட்டு கட்டு.
பெரிய மருது திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
விடல புள்ள நேசத்துக்கு, செவத்த புள்ள பாசத்துக்கு.
ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி திரைப்படத்துல சுவர்ணலதா அவர்கள் பாடின ஒரு ஏக்கத்துடன் கலந்த ஒரு காதல் பாடல்.
கண்மணி காதல் வாழ வேண்டும்.
ஆனழகன் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கண்ணே இன்று கல்யாண கதை கேளடி.
பாட்டு வாத்தியார் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
நீதான்.